இன்னைக்கு வந்துட்டு நம்ம வந்து மன்னிப்பு அறிக்கை, அதாவது இந்த மாதிரி அறிக்கை எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அப்புறம் போஸ்டர் வேற கொடுத்துருக்கோம். இதெல்லாம் என்னத்துக்கு, எதுக்காக இதெல்லாம்? And for the people who are talking about tissue, this is where your tissue comes from. This is where all your tissue, your writing paper, your furniture comes from. Remember this. All from here. Everything. All from here. Even the paper, even this paper comes from here. And this is life. This makes oxygen for Mother Earth and give you the food that you're eating today. So remember, save paper. Don't print. Save tissue. Don't use tissue. Wet wipes. You're putting chemicals all over the place. Remember this. அதாவது நம்ம என்ன பண்ணோம் இன்னைக்கு வந்து எல்லாம் மாடியூல் 1 முடிச்சாச்சு, மாடியூல் 2, மாடியூல் 3, மாடியூல் 4, 6 மாடியூல் முடிச்சாச்சு. சரிங்களா? அது பார்த்தாலே உங்களுக்கு கணக்கா தெரியும் இந்த PVH என்ன ஹீலிங் பண்ணுங்க, எப்படி இந்த வானொலி ஹீல் பண்ண உங்களுக்கு கணக்கா தெரிஞ்சு போயிடும். சரிங்களா? இப்போ என்ன பண்ணோம், நீங்க போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணணும், அதாவது ஆரம்பிக்கணும். எப்படி? ரொம்ப சிம்பிள், ஆரம்பிக்கலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த கார்ட்ஸ், ஒரு பெரிய கிளாஸ் நடத்துறோம். அந்த பேஜ் மாடியூல் 5 கார்ட்ஸ். கார்ட்ஸ்னா தப்பான எண்ணங்கள் நம்மளுக்கு வருது. அது நம்மளும் காரணமா இருக்கலாம், மத்தவங்களும் காரணமா இருக்கலாம். சரிங்களா? அந்த தப்பான எண்ணங்கள் எப்படி இதை வெளியாக்குறது? எப்படின்னா நம்ம தான் மன்னிப்பு கேட்கணும். இந்த அறிக்கையெல்லாம் பண்ணோம். அதான் இன்னைக்கு வந்து பிராணவாலி ஹீலிங் forgiveness affirmation, எப்படி மன்னிப்பு கேட்கறது. நெக்ஸ்ட் வந்துட்டு spiritual அஃபர்மேஷன், ஆன்மீக உறுதிமொழி, ஆன்மீக அஃபர்மேஷன். அப்புறம் வேற வேற ரொம்ப இருக்கு அஃபர்மேஷன் தான். இதை வச்சுதான் நாங்க ஹீலிங் நடத்துறோம். இது இல்லாம நாங்க ஹீல் பண்ண மாட்டோம். நீ மன்னிப்பு, நான் நேற்று படிச்சிட்டேன் சார், நான் முந்தா நேரத்து அதெல்லாம் எனக்கு வேண்டாம். நீங்க படிச்ச பிறகுதான் நாங்க ஹீல் பண்ணுவோம். குழந்தை கூட படிக்கணும், வயசானவங்க கூட படிக்கணும். ஏன் தெரியுமா? உள்ளுக்கு ஒரு ஆத்மா இருக்கு, குழந்தை வருது. கேட்பேன், குழந்தை ஒண்ணும் பண்ணலையே. ஒண்ணும் பண்ணல, போன பிறகு என்ன பண்ணிருக்கோம் அந்த குழந்தை? அதான பிறப்பு எடுத்து வந்திருக்கு. எல்லா பிறப்பும் சரியா இருக்குமா? சில பிறப்பு கால் கை வழங்காது, சில பேர் வந்து ஆட்டிசமா இருப்பாங்க, சில பிள்ளைங்க வந்து கால் கை வழங்காது, சில பிள்ளைங்க வந்து பேச்சு வராது, கண்ணு குருடா இருக்கும், கண்ணு இருக்காது சில பிள்ளைங்களுக்கு. அதெல்லாம் பிறவி எடுத்து வருவாங்க. ஒரு குழந்தை பிறகு எப்படி பயப்படுறாங்க, கொஞ்சம் நல்லா இருக்குமா? இன்னைக்கு போயிட்டு எல்லாம் ஸ்கேன் பண்றீங்க, எல்லாம் பண்றீங்க, ஸ்கேன் இருக்கு, எது தப்பா இருக்கு, புள்ளை ஆபரேஷன் பண்ணு. அந்த டாக்டரே புள்ளை ஆபரேஷன் பண்ணி விட்டுருவான்.
சொல்லுவாங்க, நாங்க செக் பண்ணோம், டிஎன்ஏல வந்து டவுன் சிண்ட்ரோம் காமிக்குது, புள்ள வேலைக்கிறது, ஏதோ சம்திங் ராங். உடனே அவங்க புள்ள இதெல்லாம் வந்து பண்றாங்க. ஆனா அந்த கர்ம வேலை வேற வழியில வரும், வேற வழியில வந்து சேரும் கர்ம. Okay, it's okay. சில நேரத்துல என்ன பண்றாங்க, நேரத்தை பாக்குறாங்க, இந்த நேரத்தை பிறந்தா இந்த புள்ள நல்லா இருக்கும். அதே ஓகே டாக்டர் வெயிட் பண்றான், ஓகே புள்ள ரெடியாக்கா, டைம் ஓகே வெட்டு எட்டு வெளி புள்ளையா புள்ள பிறந்துச்சு டைம்ல. இதெல்லாம் சார் நீங்களே உங்களே ஏமாத்துக்கிறீங்க, அவ்வளவுதான். நீங்களே உங்களையே ஏமாத்துங்க. கர்மா கர்மம் தான். டைம் இல்ல, மூணு இல்ல, ஸ்டார் இல்ல, சந்திரன் இல்ல, வேற என்ன இருக்கு, சனி இல்ல, வேற என்னமோ ஸ்டார் இருக்கு. அதெல்லாம் சும்மா டுபாக்கு. நீங்களே உங்களை ஏமாத்து. இறைவனை ஏமாத்த முடியுமா? Karma வினைகளை ஏமாத்த முடியுமா அப்படி நீங்க நினைக்கிறீங்க. சரிங்களா? சோ எத்தனோ பேரு சின்ன குழந்தைக்கு கூட மன்னிப்பு கேட்கணும். பிறந்த குழந்தை முக்கியமா மன்னிப்பு கேட்கணும். சில அட்டாச்மெண்ட் வரும், அதாவது சில சம்பந்தங்கள், அதாவது போன பிறகு கனெக்ஷன் வரும், ஆத்மாங்கள் வரும். அவன் பெரிய குரு வந்திருப்பான், முக்காசி பேர் ஏமாத்திருப்பான், ஒரு பெரிய ராஜா வந்திருப்பான், எத்தனை பேர் கொன்றிருப்பான். அந்த ராஜா என்ன பண்ணுவாங்க, போய் திருடுவாங்க. அவனை பிடிச்சி அந்த இருக்கிறது எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க. அவன் அந்த பிறகு எடுத்து வந்திருப்பான், எத்தனை பேர் கொன்றிருப்பான். அந்த மாதிரிலாம் நடக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இதுதான் PVH. இது எப்படி தவிர்க்கிறது, இது எப்படி நீங்களே உங்களை பாதுகாக்கிறது, இதுதான் நீங்க வந்து இதை நியூட்ரலைஸ் பண்ணும். அதாவது மன்னிப்பு அறிக்கை, ஆன்மீக அறிக்கை, அப்புறம் வந்து அதர் இன்ஃபர்மேஷன். சரிங்களா? நெக்ஸ்ட் போவோம். ஏன் அஃபர்மேஷன், எதனால அஃபர்மேஷன்? நம்பர் 1, PVH ஏன் கஷ்டம் தான் செஞ்சிருக்கேன், ஏன் நான் செஞ்சிருக்கோம்? நம்பர் 1, என்னத்துக்காக செஞ்சிருக்கோம், எதுக்கு, ஏன் நாங்க இதை ஃப்ரீயா கொடுக்குறோம்? போய் மாறுங்க, உங்க ஆத்மா கண்ட்ரோல் பண்ண வைங்க. மைண்ட் வேண்டாம். மைண்ட் ப்ரோக்ராம் பண்ணுது. யாரு ப்ரோக்ராம் பண்ணுது? உங்க சொந்தக்காரங்க, உங்க அப்பா அம்மா, சுத்தி உள்ளவங்க, மதம், பாலிடிக்ஸ், இதுதான் வந்து உங்க மைண்ட் ப்ரோக்ராம் பண்ணுது. இது உங்க ஆத்மாக்காக, இது ஆத்மாக்காக, it's for your soul. பாத்தீங்களா? ஆத்மா பாருங்க பாருங்க. ஏன் டிஃபரன்ஸ், ஏன் உங்களை வச்சிருக்கோம்? Many affirmations. உலகத்துல ஃபுல்லு மந்திரா இருக்கு, இந்த மந்திரா, அந்த மந்திரம், இந்த யந்திரா எல்லாம் வைங்க, எல்லாம் பயங்கரமா இருக்குங்க. மந்திரம் பஞ்சமே இல்லை, பஞ்சமே இல்லை. தேவாரம் இருக்கு, இது இருக்கு, அது இருக்கு, என்னென்னமோலாம் இருக்கு. ஆனா எத்தனை பேருக்கு ஒழுங்கா மன்னிப்பு சொல்றாங்க? ஒழுங்கா இது எவ்வளவு அழகா செஞ்சுட்டு பாத்தீங்களா? மன்னிப்பு எல்லாத்துக்கும் இருக்கு. வாய் என்ன டிஃபரன்ஸ்? நம்பர் 1, இந்த ஆத்மா உங்க இந்த அஃபர்மேஷன் உங்க ஆத்மாக்கு. This is for your soul. உங்க ஆத்மாக்கு. உள்ளுக்கு ஒருத்தர் இருக்காரு, ஆத்மா.
இந்த குழப்பம்லாம் மைண்ட்ல, ஆத்மாக்கு இல்ல. அதே மாதிரி போனீங்க ஆத்மா வந்து Karma பேலன்ஸ் பண்ண முடியாம மேல போவோம், திருப்பி அதுக்கு போறோம் பிறவி. இந்த குழப்பம்லாம் இதே எல்லாம் இங்கே பிடிச்சிருங்க, இங்கே முடிச்சிருவோம் எல்லாத்தையும். நெக்ஸ்ட், இதனால அந்த காஸ்மிக் தான் போட போடுறோம். இந்த டீச்சிங்லாம் கொடுக்கறனால நம்ம என்னைக்குமே அவங்களுக்கு வந்து நன்றி செலுத்தணும். காஸ்மிக் பீயிங்ஸ் ஆஃப் போரபுடு, சரிங்களா? Next, PVH symbol, mind it connect to the symbol. அதாவது எல்லா அஃபர்மேஷன்ல வந்து ஒரு சிம்பிள் இருக்கும். இங்க வச்சானே டக்குன்னு உள்ள போவோம், உங்க சோல் போவோம், மைண்டு போவோம், மைண்டை தள்ளி போட்டுரும். எல்லாத்துக்கும் சிம்பிள் இருக்கும் பாத்தீங்களா? எல்லாத்துக்கும் இருக்கும். இந்த குட்டி கார்டுல கூட சிம்பிள் இருக்கும், இந்த பேட்ச்ல கூட சிம்பிள் இருக்கும், இந்த பேட்ச்ல கூட சிம்பிள் இருக்கும். That's the connection. அதான் வந்து நம்ம கனெக்ஷன் வரும், நம்ம ஹெல்ப் பண்றதுக்கு, உங்க ஆத்மா ஹெல்ப் பண்றதுக்கு. மைண்டு இல்லை, மைண்டை போடான்னு சொல்லி போவோம் அவங்க மைண்டு. இதே மாதிரி இதெல்லாம் எல்லாமே சிம்பிள் இருக்கும். அந்த சிம்பிள் வந்து ஒரு connect to your subconscious mind, to your soul. அங்கதான் மாத்தணும். ஆறாம் மனசுல சப்கான்சியஸ் மைண்ட், அதுதான் எல்லாமே. படிக்கும் போது இது ஃபுல்லா அப்படி வைக்கணும் எல்லாமே. இவன் இந்த சிம்பிள் கூட இருக்கும், எல்லாமே சிம்பிள். இந்த சிம்பிள் தான் வந்து அது ஒரு பவர் இருக்கு. அந்த பவரை வச்சு இது படிக்கும் போது நேரா போவோம், உள்ளுக்கு போவோம். இப்படியே படிக்கலாம், இப்படியே படிக்கலாம், நோ ப்ராப்ளம். இப்படி பிடிச்சாலே கீழே இருக்குல்ல, இப்படி படிக்க முடியுமா? படிக்க முடியாது. இப்படிதான் படிக்கும் போது நேரா இப்படி போவோம். Simple, easy. Simple. Connect your soul and not your mind. அதாவது மைண்ட் மனத்துக்கு இல்ல, உணர்வுக்கு இல்ல, யுவர் ஆத்மா. உங்க ஆத்மா உங்களுக்கு போகும், சரிங்களா? நெக்ஸ்ட், இதை படிக்க படிக்க உங்க ஆத்மா தான் கனெக்ட் பண்ணும். இது படிக்க படிக்க உங்க ஆத்மா தான் கனெக்ட் பண்ணும், சரிங்களா? புரியுதுங்களா? Next is a soul, is a soul reads. உங்க சோல் தான் படிக்கும். கண்ணை மூடி நாங்க வந்து சார் எவ்வளவு பேர் கொடுத்துருவோம், குழந்தை கொடுத்தாங்க அந்த குழந்தையோட ஆத்மா படிக்கும், அந்த குழந்தையோட ஆத்மா படிக்கும். சரிங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து கண்ணு தெரியாதவங்க, வயசானவங்க, படிக்க தெரியாதவங்க, மொழி தெரியாதவங்க, எல்லா மொழியும் வேலை செய்யும். இங்க நல்லா பாருங்க சார், கிளாஸ் வருவேன், ஒத்த தலைவலி இல்ல, ஒத்த தலைவலி இங்க வலிக்கும் இங்க வலிக்கும், அதெல்லாம் வந்து ஒயிட் மேஜிக். இந்த கார்டு கொடுத்துருவேன், கண்ணை மூடி சொல்லுவேன், பாப்பாங்க வலி போயிடும். சில பேர் போடுவேன், தலைகீழ வேற காமிப்பேன், படிக்க முடியாது, ஆனா வலி போயிடும். யாரு? அந்த ஆத்மா படிச்சிச்சு. இது போயிட்டு அந்த ஒயிட் மேஜிக்கை வெளியாக்கிரும். Simple as that. Okay, ரைட்டுங்களா? நெக்ஸ்ட், நீங்க வந்து இதை மெமரைஸ் பண்ணிக்கலாம், மெமரைஸ் பண்ணிடலாம். ஆனா அதை மெமரைஸ் பண்ணா மெமரைஸ் எப்படி மனசால உங்களுக்கு புரியும், நீங்க தெரியாம படிக்கலாம், இது பார்க்காம படிக்கலாம். ஆனா இந்த வான் வச்சாக்கா இன்னும் சூப்பரா வேலை செய்யும். வைக்க வேண்டாம். நான் இந்த உடல் அல்ல, நான் தப்பான உணர்வுகள் அல்ல, அந்த மாதிரி நீங்க செய்யலாம். அந்த வான் சிம்பிளா வேலை செய்யும். இது வந்து கொண்டு கொண்டு அவசியம் இல்லை. நீங்க எல்லாத்தையும் மெமரைஸ் பண்ணலாம். அதே மாதிரி எல்லாமே பண்ணிட்டு நான் ஒரு ஆத்மா, இந்த பிறவி எடுத்து நான் கர்ம நிலைய நான் சரி நிலை படுத்த வந்திருக்கேன், அவ்வளவுதான். டேக் the one. ஆத்மா கோவம், மைண்டு குறைஞ்சிரும். அந்த மைண்ட் தானே பிரச்சனை பண்ணுறதுனால இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த அறிக்கை வந்து ஒன்னா வந்து உங்களுக்கு மன்னிப்பு, உங்க சுய மன்னிப்பு. நீங்க முதல்ல மன்னிப்பு கேட்கணும். இந்த பிறவியும் போன பிறகு செஞ்சது பேஜ் நம்பர் 1. பேஜ் நம்பர் 2 வந்துட்டு உங்க ஃபேமிலிக்கு, உங்க அம்மா அப்பா அவங்களுக்கு, அண்ணன் தம்பி, அவங்க கல்யாணம் பண்ண மனைவிங்களுக்கு, அதுக்கெல்லாம். நெக்ஸ்ட் வந்து பேஜ் நம்பர் 3 வந்து ஃபார் your spouse. ஸ்பவுஸ்னா அவங்க ஃபேமிலிக்கு, நாத்தனார், உங்களோட மாமனார் மாமியார் அந்த குடும்பத்துக்கு, ஒய்ஃபோட குடும்பம், இது ஹஸ்பண்டோட குடும்பத்துக்கு, அது படிக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு forgiving spouse. Page number 4 வந்து கணவன் மனைவி அவங்கள மன்னிப்பு கேட்கறது அவங்களுக்கு, ரைட்டா? நெக்ஸ்ட் வந்து பேஜ் நம்பர் 5 வந்துட்டு உங்களோட சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க அவங்களுக்கு படிக்கிறதுக்கு, தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸு கிளாஸ்மேட்ஸு அவங்க ஸ்கூல் பிள்ளைங்க கூட படிக்கலாம், டீச்சர்ஸ்லாம் படிக்கலாம் அவங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு முன்னாள் கணவன் முன்னாள் கணவி, அப்புறம் முன்னாள் பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் அவங்களாம் இருக்காங்களா, அவங்களாம் படிக்கிறதுக்கு, அவங்களும் நெகட்டிவாக இருப்பாங்க. அப்புறம் பேஜ் நம்பர் 7 வந்துட்டு அந்த பிளாக் மேஜிக் தவறு பண்ணுறதுக்கு, யார் யார் அவங்க செய்வனை பண்ணாங்களோ ஒயிட் மேஜிக் பண்ண அவங்களுக்கு படிக்கிறது. நெக்ஸ்ட் வந்துட்டு divinefire. ஆனா இந்த அறிக்கையில ஆட் பண்ணிருக்கோம் எதுனா உங்க செல்ஸ் மன்னிப்பு கேட்கணும், உங்க செல்ஸ்க்கு. நெக்ஸ்ட் வந்து உடம்புல இருக்க வைரஸ் மன்னிக்கணும், வெளியே இருக்க வைரஸ் படிக்கணும் சார். அதாவது இந்த கொரோனா வைரஸ் படிக்கணும், அப்புறம் எல்லாத்துக்கும் அந்த பாக்டீரியா, உடம்புல இருக்க பாக்டீரியா, வைரஸ் அதெல்லாம் படிச்ச முடியாது, அவங்க சாதுவாயிடுவாங்க. நீங்க ரொம்ப புரட்சி பண்ணீங்க, அவங்களும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிடுவாங்க. அவங்களும் சாதுவாக்கணும். HIV வருவாங்க, அவங்க மொதமா சொல்வேன், போயிட்டு முதல்ல அந்த வைரஸ்க்கு மன்னிப்பு கேளு. அவன் கேட்க கேட்க மாறி வரும். அதுவும் இறைவன் படிச்ச ஒரு உயிர். எப்படி நம்மளுக்கு உயிர் இருக்கோ அதுக்குன்னு ஒரு உயிர் இருக்கு, அவங்களும் இறைவன் படைச்சவங்கள. ஓகே சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து spiritual அஃபர்மேஷன், ஆன்மீக அறிகுறி. அதுல வந்து நான் நானே தான். நெக்ஸ்ட் வந்துட்டு நான் இந்த உடல் அல்ல, நான் ஒளி. அப்புறம் நான் வந்து அப்புறம் மதர் பூமி தாயை வந்து பிளஸ் பண்றது, பூமி தாயை பிளஸ் பண்றது பச்சை. அப்புறம் வந்து அப்புறம் வந்து எங்க போறோமோ அந்த கோயிலை நம்ம பிளஸ் பண்றோம். கோயிலை பிளஸ் பண்றோம். கோயில ரொம்ப பேர் வருவாங்க, பல பிரச்சனையோட வருவாங்க. அவங்க அந்த கோயிலை பிளஸ் பண்ணாக்கா அந்த எனர்ஜி நல்லா ஆகி அவங்க நீங்க பிளஸ் பண்ணும்போது நல்ல நல்ல எனர்ஜி வரும் அந்த கோயிலுக்கு. அது வந்து கோயிலை பிளஸ் பண்றதுக்கு, சரிங்களா? அதுக்கு எல்லா கோயிலும் போய் பிளஸ் பண்ணாதீங்க. அந்த காளி கோயிலு, அந்த கடவட்ட கோயிலாம் கிட்டே போகாதீங்க. அங்கெல்லாம் போனீங்க அங்க இருக்கிற எனர்ஜி உங்க தாக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பல மாதிரி இருக்கு. இப்ப புது புக்கு, இந்த புது புக்ல வந்து இதெல்லாம் போட்டிருக்கோம். ஸ்பவுஸு, பிளாக் மேஜிக்கு, நம்ம சேல்ஸ், இது புது புக்கில். இதுல வந்து சாதாரணம் இருக்கும். இதுல வந்து ஆட் பண்ணிருக்கோம், இன்னும் கொஞ்சம் கீழே ஆட் பண்ணிருக்கோம் புக்கில், சரிங்களா? அப்புறம் வந்து மேல நியூ புக்கு, நியூ புக்ல இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். divinefire, IM எல்லாம் போட்டுக்கிட்டு எல்லாம் வரும். இப்போ இதுல வந்து ஆர்கன் forgiveness, நம்ம ஹார்ட்டுக்கு மன்னிப்பு கேட்கணும், கிட்னிக்கு மன்னிப்பு கேட்கணும், பேங்க்ரேஸ்க்கு. இந்தியன்ஸ்லாம் வந்து ரொம்ப மன்னிப்பு கேட்கணும். பேங்க்ரேஸ் எல்லாம் பிடிங்க, பேங்க்ரேஸ எல்லாம் பேங்க் பிடிங்க, பேங்க் இங்க இருக்கு, எல்லாம் பிடிங்க. சொல்லுங்க, பேங்க்ரேஸ் நான் பிறந்ததுல நீ இருக்க, என் உடலை வந்து பாதுகாக்க வந்திருக்க. உன் முக்கியமான வேலை என்னன்னா உடம்புல இருக்க சுகரை நீ வந்து நீ லெவலை வைக்கணும். ஆனா நான் தான் தப்பு பண்ணியிருக்கேன், அறியாமலே கண்டதெல்லாம் வாயில போட்டு சுகர் ஏற்றி வச்சிருக்கேன். அதனால நீ ரொம்ப கஷ்டப்பட்டு எங்களுக்கு வேலை செய்யற, என்னை மன்னிச்சிடு. அதனால இன்னிலேருந்து நான் எல்லாத்தையும் குறைப்பேன். செய்யற வேலைக்கு நான் சாப்பிடுவேன். அந்த சுகர் ஏன் தேவைப்படுதுன்னா நம்ம செய்யற வேலைக்கு தான் சுகர் இருப்பேன். ஆசைக்கு எதுவுமே சாப்பிட மாட்டேன். இந்த மைசூர் பாகு, இந்த லட்டு, இந்த ஜிலேபி, வேணாம், இந்த டேட்ஸு, இதெல்லாம் அதிகமாக சுகர் இருக்கும். எல்லாம் போயிட்டு நீ தான் கஷ்டப்படணும், என்னை மன்னிச்சிடு. இந்த சுகர்னால தான் நீ கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் கொழுப்பா மாத்தி வச்சிருக்க. எங்க கொழுப்பு, இங்க கொழுப்பு, இங்க கொழுப்பு, இங்க கொழுப்பு, இங்க கொழுப்பு, எல்லாம் ஃபுல்லா கொழுப்பு தான் ஆகும். அந்த கொழுப்பு தான் சுகரு. எக்ஸஸ் சுகரா கொழுப்பா மாறும், சரிங்களா? அதுக்காக என்னை மன்னிச்சிரு, நான் வந்து உன்னை ரொம்ப பாது. இதுதான் அந்த ஆர்கன் நம்ம மன்னிப்பு கேட்கணும். நம்ம செய்யற தப்புக்கு அது மன்னிப்பு கேட்கணும். அது பண்ணா இனிமே சொன்னோம், இனிமே நான் கோகோ கோலா குடிக்க மாட்டேன், நான் எலுமிச்சை பழம் குடிக்க மாட்டேன், நான் ஊறுகாய் சாப்பிட மாட்டேன், இதெல்லாம் உனக்கு பிடிக்காத ஜாமான், இந்த சுகர் சாதம் குறைப்பேன், சீனி சாப்பிட மாட்டேன், ஜாகரி சாப்பிட மாட்டேன், கருப்பட்டி சாப்பிட மாட்டேன், வெள்ளம் சாப்பிட மாட்டேன், இதெல்லாம் தேவையில்லாது. ஒரு பழத்த மாங்காய் கூட நான் பார்த்து சாப்பிடுவேன், பாதி மாங்காய் சாப்பிடுவேன். இதெல்லாம் நீங்க தான் சொல்லணும். நீங்க சொன்னதான் மாறி வரும், சொல்லாட்டி எல்லாம் போயிடும். மன்னிப்புக்கலாம். அதான் ஆர்கன் forgiveness. Next வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம கேட்கலாம் லேர்னிங் இன் ஸ்லீப். நம்ம தூங்கும் போது போய் கத்துக்கலாம். என்ன கத்துக்க போறீங்க அதான் போட்டிருக்கோம். இதுல லேர்னிங் இன் ஸ்லீப் இது ஒன்று போட்டிருக்கோம். லேர்னிங் இன் ஸ்லீப் போட்டிருக்கோங்க. என்ன கத்துக்க போறீங்க? லேர்னிங் இன் ஸ்லீப் நான் எது கத்துக்க போறேன்? நான் நல்ல ஆரோக்கியம் கத்துக்க போறேன். நான் தையல் கத்துக்க போறேன். நான் வந்து மேக்ஸ் கத்துக்க போறேன். நான் கால்குலஸ் கத்துக்க போறேன். அந்த மாதிரி போகும்போது அது போவோம். உங்க ஆத்மா போயிட்டு கத்துக்கிட்டு வரோம். சும்மா போயிட்டு கண்டதெல்லாம் கனவு காணாதீங்க, தேவையில்லை. கத்துக்குங்க. அந்த போயிட்டு நீங்க திருப்பி வரும்போது ஏதோ ஒன்று பண்ணுவீங்க, அறியாமல் ஒன்று பண்ணுவீங்க. அதாவது தூங்கும் போது உங்களுக்கு எனர்ஜி கொடுப்பாங்க. நல்ல கைட்ஸ் வருவாங்க, spiritual கைட்ஸ் வருவாங்க. அவங்களாம் வந்து கொடுத்துட்டு போவாங்க. அவங்களாம் மேல காத்துருக்காங்க, மனிதன் வருவானா, எல்லாம் தப்பான வழி போயிட்டு இருக்கான். அதனால அவங்களும் போயிட்டாங்க, ஒண்ணும் பண்ண மாட்டாங்க. நீங்களே போனாதான் அவங்க வருவாங்க. திருப்பி நம்ம கூப்பிடணும், எங்களுக்கு வாங்க, எங்களை மன்னிச்சிருங்க, நான் தப்பு பண்ணிட்டேன், எனக்கு டயபெட்டிஸ் இருக்கு, அது என்ன பண்ணணும்னு கேளுங்க. அவங்க சொல்லி கொடுப்பாங்க. ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆத்மா செய்யும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்ம மரத்துல இருந்து பிராணம் வாங்கலாம். இப்படி மரம் இதை போட்டிருக்கோம், இப்படி மரத்தை வாங்குது. அப்புறம் சூரியன் வாங்குது எனர்ஜி, சூரியன் ஃப்ரம் the Sun. அப்புறம் வந்து பூமிக்கு இருந்து. இது எல்லாமே இந்த புக்ல இருக்கு. சரிங்களா? அதாவது நம்ம என்ன பண்ணோம், நம்ம செல்ஸ்லாம் மன்னிப்பு கேட்கணும். இருக்கிற உள்ளுக்கு ஊருக்கு அவ்வளவு செல்ஸ் இருக்கு, ரொம்ப கஷ்டப்படும். தப்பான சாப்பாடு போட்டுட்டு தப்பான எண்ணங்கள். எங்க தாத்தாக்கு வந்து எங்க அப்பாவுக்கு இருந்துச்சு, எனக்கும் வந்துடும். அந்த மாதிரி தப்பான எண்ணங்கள் போடும்போது அது என்ன பண்ணும், நீங்களே என்ன போட போட அதே மாதிரி ஆயிரும். நான் ஆரோக்கியம் இருப்பேன், என் சேல்ஸ்லாம் எனக்கு முக்கியம், எனக்கு மன்னிப்பு கேளு. இதான் வந்து நாங்கள் இங்க ஃபுல்லா போட்டிருக்கோம், forgive me. Okay, next வந்துட்டு நம்ம என்னென்ன தப்பு செய்யறோம் அதெல்லாம் அதுதான் மேனேஜ் பண்ணுங்க. ஒரு கிலோ சீனி போட்டலாம், நல்லா உப்பு தின்னலாம், யாரு அதுதான் கஷ்டப்படுது, அதான் நம்ம தான் பாத்துக்கணும். சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணோம். எல்லா உயிருக்கும் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணோம். எல்லா உயிரும் நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணோம். சரிங்களா? நம்ம வந்து அவங்கள மன்னிப்பு, எலிட்ட மன்னிப்பு கேளுங்க, எறும்புட்ட மன்னிப்பு கேளுங்க, அவங்க போயிடுவாங்க. Next, you should ask even forgiveness of the bacteria, for the virus. அதாவது நம்ம வந்து நம்ம மிருகத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடாது, அந்த பாக்டீரியா மன்னிப்பு கேட்கணும், ஈஸ்ட் கேட்கணும், அப்புறம் அந்த அந்த ஃபங்கஸ், அந்த பூஞ்சி, அதெல்லாம் கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும். அந்த எல்லாமே இறைவனோட படைப்பு. இந்த பூமியில அவங்க ஆக்சிஜன் எல்லாம் தேவைப்படுது சார். நம்ம மன்னிப்பு கேட்டா அவங்க இறங்கி போவாங்க.
அவங்க உங்களை இம்சை பண்ண அவங்களுக்கு ஆசையே இல்லை, அவங்க வேற மாதிரி இருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு பேட்சஸ். இந்த மாதிரி பேட்ச் கொடுப்போம் உங்களுக்கு. இந்த பேட்ச் வந்து உங்க ஒயிட் மேஜிக்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணும், சரிங்களா? சோல்ஸ் கூட அந்த பொண்ணு வந்து பேட்ச் கொடுத்தாக்கா அந்த சோல்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. அதனால ப்ரோக்ராம் பண்ணுவோம், சரிங்களா? அந்த பாருங்க, இந்த மாதிரி பேட்ச் பொலிவியா, ஈக்குவாடோ, பிரான்ஸ், இந்த மாதிரி இந்த போர்டு வந்தாக்கா நாங்கள் இந்த மாதிரி ஒன் கொடு, இந்த மாதிரி ஒரு பேட்ச் கொடுப்போம். அந்த மாதிரி எல்லா பேட்சும் கொடுத்துட்டு எல்லாமே ஒரு வளர்ந்து வேலை செய்திடலாம். ஒரு ஒரு ஊருக்கு ஒரு மாதிரி, இந்தியாவுக்கு பேட்ச் இருக்கு, எல்லா ஊருக்கும் இருக்கு. நாங்க என்ன எதிர்பார்க்கலாம், PVH அஃபர்மேஷன் வச்சுட்டு நீங்க வந்து உங்க நெகட்டிவ் எனர்ஜிலாம் நியூட்ரலைஸ் பண்ணும். அதாவது எனர்ஜி இல்லாம ஆக்கிடணும். ஏதோ ஒரு வரும்போது மணிக்கு வந்து அட்ட பக்கம் விழுந்துரும், கிட்ட வராது, வர முடியாது. மன்னிப்பு என்னைக்குமே மன்னிப்பு படிக்க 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 உங்க ஆற சுத்தி ஒரு மன்னிப்பு சக்தி வந்துடும் சார். அந்த எனர்ஜி வரும்போது போயிடும். ஆனா நீங்க முழுமையா மனசால ரீதியா நீங்க மன்னிப்பு கேட்கணும். இல்லாட்டி சும்மா நான் படிச்சுட்டேன் அது வராது, திருப்பி உள்ளுக்கு வரும். முத்த ரொம்ப நெகட்டிவா இருப்பான், அது டக்குன்னு உள்ளுக்கு வரும். ஸோ நீங்க எவ்வளவு மன்னிப்பு கேட்கறீங்களோ அவ்வளவு உள்ளுக்கே உருகி போயிடும். அந்த மன்னிப்பு உள்ளுக்கு உருகி போயிடும். நான் மன்னிச்சிட்டேன்ப்பா, எல்லாத்தையும் மன்னிச்சிட்டேன், ஒண்ணும் இல்லைப்பா சொல்ல முடியாது. இதை படிக்கணும், அந்த ஆத்ம போனோம். நீங்க நான் மன்னிச்சிட்டேன் அந்த மாதிரி சரி வராது. அதான் கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கோம். ஒரு நாளைக்கு காலை படிங்க, மாலை படிங்க. உங்க மாமியா இருந்தாங்களா, அது கணவர் இருந்தாங்களா, சரியா அவர் அன்னாடும் படிக்கணும். மேபி ஒரு நாளைக்கு 4 வாட்டி 5 வாட்டி படிக்கணும். என்ன பண்றது? இந்த மாதிரி படிச்சா எனர்ஜி வராம இருக்கும். அதான் ஓகே ஓகே ரைட்டா. நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபேமிலி, எல்லாம் ஃபேமிலி ஒன்னா வந்து படிப்போம். நெக்ஸ்ட் வந்து பல பேர் இருப்பாங்க, பீஸ். எல்லாரும் வேலைக்கு போகும்போது அவங்க படிக்கலாம், ஒரு காலனிக்கு படிக்கலாம், எல்லாத்தையும் பண்ணலாம். மாறி எல்லாரும் மாற ஆசைப்படுறாங்க. எல்லாமே ஒரு ஆத்மா தானே, அதனால எல்லாரும் படிக்கலாம். நீங்க எனர்ஜி அனுப்பலாம், நீங்க பக்கத்துல இருக்காங்க அனுப்பலாம். Next many souls have gone back to the house. அதாவது இந்த மன்னிப்பு படிச்ச பிறகு, அதாவது ஒரு சாவுக்கு போறீங்க, அங்க போயிட்டு இந்த மன்னிப்பு அறிக்கை போடுங்க, இப்படி போட்டு அங்க வச்சிருங்க. சொல்லுங்க, ஆத்மாவே, இப்படி ஆத்மா பேர் ராஜன், ராஜன் ஆத்மாவே படி, அவன் தான் வச்சுட்டு போயிருங்க. அது ஆட்டோமேட்டிக்கா அந்த ஆத்மா படிச்சுட்டு போயிடும். இல்லாட்டி போட்டு ஆபீஸ உட்காந்துட்டு எவ்வளவு பேர் நான் பார்த்திருக்கோம், எவ்வளவு ஆத்மா மாட்டி இருக்கு இந்த உலகத்துல, மன்னிக்க முடியாம, மன்னிப்பு கேட்க முடியாம இருப்பாங்க சில பேரு. அவ்வளவு தப்பு பண்ணிருப்பாங்க. அந்த என்னைக்கு அந்த உடல் அந்த ஆத்மா பிரியுதோ அப்பதான் புரியும், ஐயோ நான் இவ்வளவு தப்பு பண்ணிருக்கேனே, இவ்வளவு பேர் கஷ்டப்படுறேன், நான் மன்னிப்பு கேட்கணும் முடியாம முடியாம அப்படி நிற்பாங்க. இதுதான் முக்கியம். ஓகே ரைட்டுங்களா? சோ ஆத்மா கூட மன்னிப்பு கேட்கலாம். எனிவான், யார் எல்லாரும் யாரும் மன்னிப்பு படிக்கலாம். குழந்தை கூட படிக்கலாம். பர்பிளே காமிங்க, ஒரு டாக்டர், அவர் பேர் மணிகண்டன், டாக்டர் மணிகண்டன். அவர் பரப்புற பிள்ளைங்கள அவர் காஞ்சிருப்பாரு, மணி படிப்பாரு, அவர் அந்த மாதிரி காமிப்பாரு. நெக்ஸ்ட் வந்து பேபி, அதாவது அந்த பேபி ஒரு ஆத்மா, அந்த ஆத்மா வந்து கர்மத்தை பேலன்ஸ் பண்ண வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்துட்டு because start very young, சின்ன வயசுல ஆரம்பிக்கலாம், PVH பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து all is for you. இந்த அஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு தான், எல்லாம் ஆத்மாக்கு. நெக்ஸ்ட் அண்ட் your soul, உங்களுக்கும் உங்க ஆத்மாக்கு தான் இந்த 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 மன்னிப்பு அறிக்கை. நெக்ஸ்ட் பிளஸிங் nature, நம்ம பிளஸிங் நேச்சரை பிளஸ் பண்ணலாம். அதுவும் தனியா ஒன்று இருக்கு, பிளஸிங் nature, மதர் nature, அதுவும் பிளஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் டு பிரிங் பீஸ், அதாவது அமைதியும் நம்ம சன்மாதம், அதாவது நம்ம செடி கொடி மணி எல்லாத்தையும் ஒரு மாதிரி பண்ணோம். நம்மளும் இறைவன் படைப்பு இந்த பூமிக்கு, பூமி படைச்சிருக்கு, அதுக்கு மன்னிப்பு கேட்க நம்ம வரோம். நெக்ஸ்ட் வந்துட்டு bless nature, bless all nature beings, அதாவது இறைவனோட உற்பத்திகள், nature உற்பத்திகள், அதுக்கும் மன்னிப்பு கேட்கணும். அது எவ்வளவு கஷ்டப்பட்டு தண்ணியை போடுது, மரத்தை வளர்க்குது, நம்ம தேனி, நீ பார்க்க தேன் மாதிரி, ஆனா எவ்வளவு வேலை அதுல இருக்கு. நம்ம போய் அப்படியே அடிச்சு கிடிச்சு உடச்சு கிடிச்சு தேன் எடுத்து வரோம். தப்பு, மகா தப்பு அது. அதெல்லாம் செய்யக்கூடாது. தேன் ஒண்ணும் இல்லை, நீங்க ஒரு மாங்காய் ஒரு தேன் சாப்பிடுற மாதிரி தான். நீங்களே சும்மா தேவையில்லாம தேன் இது அது போட்டு மார்க்கெட்டிங் பண்ணி தேன் வித்துட்டு இருக்கான். அதாவது நம்ம எல்லாமே பிளஸ் பண்ணலாம். nature முதல்ல தப்பு செய்யக்கூடாது, nature தப்பு செய்யக்கூடாது, nature எதிரியா பிரச்சனை பண்ணக்கூடாது. அவங்கனால நம்ம உயிரே வாழ்றோம். இந்தியாவில் அவ்வளோ மழை பெஞ்சு ஒரு காலத்துல, இப்போ ஒன்றும் இல்லாம இவ்வளோ மக்கள் வாழ்ந்துருப்பாங்க அந்த காலத்துல. எப்படினாச்சு தப்பு செய்யறாங்க. இதே மாதிரி பிரமிட்லாம் கட்டினாங்க. எது கட்டினாங்க? மனசுல வந்து புதைக்கிறதுக்கு. அந்த பிரமிட் எவ்வளோ அந்த இடம் எவ்வளோ செழிப்பா இருந்திருக்கும். இன்னைக்கு வந்து டெசரா மாறி, எப்படி டெசரா மாறிச்சு? தப்புங்கள், மனித சேர்ந்து தப்புங்கள். இதே தான் எல்லாம் மாறி வரும். அவ்வளவு நினைப்பு, அவ்வளவு பிரச்சனை, இதெல்லாம் மாறணும். எல்லா மனிதன் ஒரே மனிதன், எல்லா மனிதன் குலம் குலம் ஒண்ணு. நம்ம தான் மனிதங்க வேறுபாடு போட்டு நீ இந்த சாமி கும்பிடுற, நீ அந்த சாமி கும்பிடுற. இன்னொரு கோயில் போனோம், அந்த படம் இங்க இல்ல, என்ன போய் தேடணும். அந்த கோயில காசை ரெண்டா வெட்டுறாங்க அவன் சாவணும்னு. சோ மன்னிப்பு எங்க இருக்கு? இயற்கை என்ன பண்ணும்? இயற்கை மன்னிப்பு கேட்க சொல்லு, நீ தப்பு பண்ணிருப்ப, அவன் தப்பு பண்ணிருப்பான், மன்னிச்சிரு விட்டுரு. இல்ல அவன் வெட்டி கிட்டி அவன் நாசம் பண்ண, குடும்பம் நாசம் பண்ண, அந்த மாதிரி பண்றாங்க. அப்புறம் ஏன் இந்த மாதிரி வராது? அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இருக்கு. நான் எண்டிங் டெஸ்டிமோனியல். இது நீ பூரா நீ முடிக்க முடியாது. பாருங்க எவ்வளவு இருக்கு பாத்தீங்களா? எல்லாம் ஒரு புக்கே நாங்க அடிக்கலாம். மன்னிப்பை படிச்சு அவங்க வாழ்க்கை மாற இன்ஃபர்மேஷன் இதெல்லாம். மன்னிப்பு அவ்வளோ இருக்கு பாருங்க. பார்ட் 1, பார்ட் 2 எவ்வளோ இருக்கு பாத்தீங்களா? பயங்கரம் இருக்கு. இதே நாங்க ஒரு புக்கே அடிச்சிடலாம் மன்னிப்பு அறிக்கை பண்றது. புக்கை செய்ய தான் போறோம். Thank you very much all of you for joining us in this class today. Thank you, thank you, thank you.